பாலா பேசுகிறேன் பாருங்க. இப்போ இந்த வண்டி என்னுடைய டீட்டெயில் பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனருங்க. மாருதி ஈகோ ஃபைவ் சீட்டர் வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங்கோட எல்பிஜி கிட்டோட வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி இன்ஜின் எப்படி இருக்கு நல்லா செக் பண்ணோம். வண்டி நல்லா தரவா இருக்கு. நைட்டு தான் வந்தது. சரி காலைல வீடியோ பண்ணலான்னு பண்ணிருக்கோம். இந்த வண்டியினுடைய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. சார் வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பது B B two double five three வண்டி பாருங்க. எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ தெளிவாக வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல சார் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு. அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி சுத்தமாக இருந்தால் மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். உங்களுக்கே தெரியும். தொடர்ந்து நல்ல நாள் வண்டி கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்னால உங்களுடைய ஆதரவால் தான் தொடர்ந்து நல்ல நாள் வண்டி கொடுத்துருக்கோம். ஏசி ஒர்க்கிங்கோட வண்டி தெளிவாக வண்டி ஒரு நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. இவங்க கேரியரு பம்பரு எல்லாமே ரெஸ்ட்டு டென்ட்டு எதுவுமே இல்லாத வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. பாருங்க உள்ளெல்லாம் கூட பாருங்க எவ்வளோ ஒரு இந்த ரெஸ்ட்டு டென்ட்டு அந்த கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கணும். பக்காவாக தெளிவாக இருக்கு பாருங்க. வண்டி கொடுக்குறது வண்டி கொடுக்குறது முக்கியம் இல்லைங்க. வண்டி தெளிவாக கொடுக்கணும், சுத்தமாக கொடுக்கணும், தரமாக கொடுக்கணும். வண்டி இருக்கிற குவாலிட்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தாம் மாதம் வண்டிங்க. நாலு நியூ பிராண்ட் டயரோட வண்டி பாருங்க. கேரியர் பம்பர் எஸ்டாப்டிங்கோட எல்லாமே ஏசி ஒர்க்கிங்கோட நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க போட்டிருக்காரு. சும்மா பாருங்க எங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு பாருங்க வண்டியில. இப்படி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே காமிச்சிடலாம். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காரு பாருங்க. அந்த டாப் எல்லாம் கூட பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. இந்த ஏதோ ஒரு ரெஸ்ட்டு டென்ட்டு இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது பாருங்க. லவோட்டா கிட்ட போட்டிருக்காரு பாருங்க. எல்பிஜியோட எல்பிஜி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி. இந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. சும்மா நம்மளும் வண்டி கொடுக்குறோன்னு கொடுக்குறது, கொடுக்குற வண்டி தரமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். கஸ்டமர் எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணுங்க. நம்மளும் வண்டி கொடுக்குறோன்னு கொடுக்கக்கூடாது. பாருங்க ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு, ஒரு பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க அந்த ஷீட்டெல்லாம் பாருங்கள் இவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது பாருங்க. இதில் ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா எல்பிஜி கிட்டோட இருக்குங்க. புக்கிலே வந்துடும், என்டாஸ்மெண்ட்டோட வந்துடும். இது தனியாக போனோன்னா நீங்கள் நாற்பதாயிரரூபா நாற்பத்தஞ்சாயிரரூபா செலவு பண்ணி வரும். என்டாஸ்மெண்ட்டோட வந்துருங்க. லவோட்டா கிட்டு கம்பெனி கிட்டோட வந்துடும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுலாம் இல்லை சார், ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தாம் மாதம் வண்டி வண்டி வந்திருக்கு. இந்த ஒரு இடம் மட்டும் கஷ்டம் இருக்குங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கிறதுனால தான் சார் அப்படியே கொடுத்துடலான்ட்டு கஸ்டமர் சொல்லியிருக்காரு. நேரில் வந்து பாருங்கள், எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாகவே வண்டி காமிச்சிடலாம் பாருங்கள், ஃபுல் வியூவே காமிச்சிடலாம் வண்டி எப்படி இருக்குன்ட்டு. வண்டி தெளிவாக இருக்குது. வண்டி இப்போ தான் வண்டி நைட்டு தான் வந்தது. சரி காலையிலே வீடியோ பண்ணலான்னு பண்ணிருக்கோம். வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்கள். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க ஈக்கோ வந்தால் போடுங்க சார் அப்படின்ட்டு. இப்போ வந்திருக்கு நம்மகிட்ட, மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட அது வந்துருங்க. நாலு நியூ பிராண்ட் டயரோட ஒரிஜினாலிட்டியாக வந்திருக்கு. ஒரிஜினல் வண்டி வந்திருக்கு. வண்டி சுத்தமாக தரமாக வண்டி எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். எடுத்துகிட்டு போய் டயர் மாற்றணும், அது மாற்றணும், ஏசி பார்க்கணும், இந்த ஒரு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. பெட்ரோல்லாம் பெட்ரோலு, எல்பிஜினா எல்பிஜி போட்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருந்தாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் இல்லை ஒரு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரையும் ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க சார், நேரில் வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்மகிட்ட மாருதி ஷிஃப்ட்டு சொல்லியிருந்தோம். ஷிஃப்ட்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து அந்த சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி அப்டேட்டில் வந்திருக்கு. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் டாடா இண்டிகா இருக்குது. இந்த வண்டி ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வெரி ஃபைனலாக கிடைக்கும். Maruti Alto eight hundred pure petrol வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாருங்க ஃபைனலாக. நேரில் வாங்க, ஏன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். லோ பட்ஜெட்டில் டாடா இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனரு வண்டி செமையாக இருக்குது சார். லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம். எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். டொயோட்டா எட்டியோஸ் டொயோட்டா எட்டியோஸ் இருக்குது நம்மகிட்ட. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனரு டீசல் வண்டிங்க. நாலு லட்ச ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாருங்கள். சாண்ட்ரோ ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு ஓனரு, அலாய் எல்லாம் பாருங்கள். அலாய் வீலு நாலு டயரோட, நாலு நியூ பிராண்ட் டயரோட வண்டி பாருங்கள். எவ்வளோ ஒரு குட் குவாலிட்டியாக இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாருங்க. ஒரு சின்ன வித்தியாசம் தான் நடக்கும். நேரில் வந்து பாருங்கள், வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரலும் எஃப்சி, இருபத்தெட்டு வரலும் எஃப்சி இருக்குது. I twenty i twenty Asta top model. இந்த வண்டி நம்ம கூட அப்டேட் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம் பாருங்கள். மூணு லட்ச ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாங்க இந்த வண்டி. மாருதி வேகனார் மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு ஓனர் எல்பிஜியோட இருக்குங்க இந்த வண்டி கூட. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, எஃப்சி லைவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு லைவ்ல இருபத்தேழு லைவ்ல இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வெரி ஃபைனலாக வருங்க இந்த வண்டி. வேணா அந்த வண்டி வேணுமா கால் பண்ணுறாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி.
எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. உங்கள் ஆதரவால் உங்கள் சப்போர்ட் நல்லா தொடர்ந்து நல்ல வண்டி கொடுத்துருக்கோம். என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனருங்க, பன்னெண்டாம் மாதம் வண்டி அப்டேட்டில் இருக்குது. இந்த ஷிஃப்ட்டு தனியாக வீடியோ பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி இருக்குது. வண்டி வந்துருக்கு. நிறைய கஸ்டமர் ஷிஃப்ட்டு கேட்டிருந்தீங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது. என்னென்ன வண்டி இருக்குது எல்லா வண்டியும் வீடியோ பண்ணியிருப்பாங்க. எல்லா வண்டியும் என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ இருந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. நன்றி, வணக்கம்.